Hi, welcome to my channel friends. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொடுமுடியார் டேம் வந்தோம். சரி, டேம் சுற்றி பார்த்துட்டு, சரி ரொம்ப நாளாக வெளியே சுற்றுறோமே, காட்டுக்குள்ளே சுற்றலாம்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்களோட கிளம்பிட்டோம். பட் நாங்கள் இது வரைக்கும் உள்ளே போன இந்த மாதிரிலாம் தனியாக காட்டுக்குள்ளே போனது கிடையாது. ஏன்னா எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் நாங்கள் இது உள்ளே போயிட்டு திருப்பி வந்துட்டோமா, எப்படி வந்தோம், என்னெல்லாம் சந்தித்தோம், எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்கில் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிருகங்கள், கொடிய மிருகங்கள் வேறு இந்த காட்டில் இருக்கோன்றிருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே போவோம்.
பிரீத்தியே ஒரு பெரிய கொடியம் இருக்காங்க.
ஏய் கவனமாக வாங்கப்பா, ஏதாவது கவனமாக வாங்க. நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம் இப்போ. இது மனிதர்கள் காலடி தலைமை படாத ஏரியாக்குள்ள வந்துட்டு இருக்கோம் நம்ம.
போகுமான்னு தெரியல.
ஆமா, இந்த பாதை நாங்கள் போகிற ரூட்டுக்கு போய் சேருமான்னு தெரியல. கொஞ்சம் ஜாக்கிரதை எல்லாரும் வாங்கப்பா.
இல்ல கண்டது
பாருங்க,
கீழே விழுந்தாலும் மீசையில மண் விட்டுரும்.
விழுந்து எந்திரிச்சு போறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதை எல்லாரும் வாங்க.
கீழே விழுந்தா
கீழே விழுந்தாலும் அவருக்கு மண்ணு ஓட்டலன்னு சொல்லிட்டு போறாரு. அப்பா
அடுத்து மாஸ்க் தான் வலிக்கும் ப்ரோ.
பார்த்து பார்த்து கவனம் போங்க.
மாஸ்டர் சுத்தி கிட்ட போங்க, அவன் தான் கண்டென்ட் தருவான். இது பிரவீன கண்டென்ட் வந்துட்டோம்.
வர வர எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்கப்பா. மனிதர்கள் காலடி படாத ஒரு தடத்துல நம்ம புதுசாக காலடி தடத்தை வைக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா யாருமே வரப்ப வரக்கூடா வரக்கூடாத பகுதியும் கூட. அப்பா நடக்க முடியலடா.
கடிக்க ஆரம்பிச்சு
பார்த்து இங்கே இப்படி ஒரு பகுதி இருக்கான்னு மக்களுக்கே தெரியாது. யாருக்கும் தெரியாத ஒரு ஹிடன் ஏரியாக்குள்ளே நம்ம வந்து தைரியமாக போயிட்டுருக்கோம். அது சிக்கிரக்கூடாத இடம் போட்டு ஒழுங்கா போங்க. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் தாங்க மழை பெஞ்சுனா தண்ணி அதிகமாக வரும். ஆமாம், அதனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல அவ்வளோ பள்ளங்களாக இருக்குது.
வாயில பாம்பு தான்
பார்த்து கவனம் கவனம்
கொடுத்துறாதீங்க.
கவனம் போங்கப்பா.
எங்கேயோ போயிட்டு மேலே ஏறிடும்.
ஆ ரோ ரோடு வந்துச்சா வரலையா?
பாதை எங்க போய் யாருமே வர மாட்டேங்குது.
பையன் போ பாதை
நம்ம டீ உள்ள காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படியே சைடு போக
பால் எங்க
பாதை இருக்கிறதுனால நம்ம ஒரு பாதை உருவாக்குவோம் போட்டு. கராத்தே ட்ரிப்புங்க, பார்த்து கவனம் போங்க. வழி தெரியாத காட்டுக்குள்ள போறோம்
நான் புழுவே பார்த்த ஒரு மாதிரி கால் அடிச்சாங்கன்னா இது மாட்டேன். கால் அடிச்சாங்கன்னா
பாருங்க. ஏதோ மிருகங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போயிருக்கு.
மாஸ்டர் வீடியோ எடுத்தாங்க.
எங்க
போய் எடுத்துட்டு வரோம் மாஸ்டர். நல்லா தான்
வாங்க, அங்க ஏதோ இருக்குதான், என்னன்னு பார்த்து வந்துடலாம். ஓ my God, என்னப்பா இது? ஏதோ மிருகத்தோட எலும்பு கூடுங்க.
புலி
ஆமா, ஏதோ மிருகத்தோட ஏதோ மிருகத்தோட எலும்பு கூடு செத்து இருந்திருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
புலி இல்லடே.
சரி வாங்க, நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். ஆபத்தான பகுதியில் போயிட்டு இருக்கோங்க. ஏ வாங்க வாங்க போட்டு. என்னாச்சு புழுவா?
புழு மேல போட்டு மாஸ்டர்.
சரி பரவாயில்ல, வாங்க வாங்க போகலாம்.
மாஸ்டர் மனசு இருந்தா
இல்லை, ஏதோ மிருகத்தோட எலும்பு. போங்க, ஜாக்கிரதையா போங்க. விலங்குகள்லாம் ஆபத்தான விலங்குகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
புலி ஒரு கட்டி. அடுத்து வரும் சங்கதிகள் வந்து பிருத்தியோட ரொம்ப பார்க்கும். மாஸ்டர் நம்ம நான் சொன்ன மாதிரி டீப் ஃபாரஸ்ட் தான் போயிட்டு இருக்கோம்.
ஆமா
வா வெளியே போ.
வாங்க, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துக்குள்ள போகலாம். அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரில, அடுத்து எங்கே போய் நிற்போம்னு தெரில. நம்ம ரோட்டுக்கிட்ட போயிட்டோமான்னு தெரிலங்க. காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம். ஆறு பேர். பார்த்து பார்த்து கவனம் போங்க.
பார்த்து யார் விழுந்தா?
சரையால்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நல்லாவே மாட்டிட்டோம். இதுக்கு இங்கே எங்களுக்கு இடம் கிடையாது போகிறதுக்கு. திருப்பி அதே வழியில் ரிட்டர்ன் போகிறோம். போயிட்டு உங்களுக்கு பிச்சை வழியாக போடுறோம். Okay, bye bye friends. நாங்கள் வேற ரூட்டை பிடிச்சி வந்துட்டுருக்குறோம். வாங்க காய்ஸ், வாங்க காய்ஸ். ரியல் ரியல் அட்வென்ச்சர் போட்டு எப்படி போகிறது? குனிய முடியாது.
உங்க எலும்பு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். அப்பா ரோட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அங்கே பாருங்க சாவுது. வேற லெவல்டா அப்பா.
ஐ ஒரு வழியாக நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இந்த ரோடை கண்டுபிடிச்சி வரதுக்குள்ள எங்களுக்கு பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். வந்துருவோமா போயிடுவோமாங்கிறதே இருந்துச்சு. ஏன்னா எங்கே போய் நிற்கணும்னு தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொடுமுடியார் டேம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக நாங்களும் கொடுமுடியார் டேமை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். உண்மையிலே எங்களுக்கு இந்த ட்ரிப் வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, நம்ம அடுத்து எங்கே போகலாம் அப்படிங்கிறத நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறோம்.
ட்ரெக்கிங்கில் நாங்கள் உயிரோடு வந்து பெரிய விஷயம். நாங்கள் உள்ளே போயிட்டு, ஏன்னா எங்களுக்கு வழியும் தெரில ஒன்றும் தெரில, நல்லாவே மாட்டிக்கிட்டோம்.
நாங்கள் எங்கெல்லாம் போயிட்டு வந்தோம், எங்களோட ட்ரிப் எப்படி இருந்துச்சு அவங்க அடுத்தடுத்த வீடியோவில் போகலாம்.
ஒரு வழியாக நாங்கள் வழியை கண்டுபிடிச்சி வரோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும். பை, டடா, Bye bye.
ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.